Abdur Rahman Yousufi ஹசரத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فتول عنهم حتى حين وأبصرهم فسوف يبصرون. أفبعذابنا يستعجلون. فإذا نزل بساحتهم فساء صباح المنذرين. وتول عنهم حتى حين وأبصر فسوف يبصرون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صدق الله العلي العظيم.
அடுத்ததாக வரவேற்புரை நிகழ்த்த விருதுநகர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணை செயலாளர் சிவகாசி ஷாஃபி மதுஹப் பெரிய பள்ளியினுடைய கண்ணியமிகு இமாம் முஹம்மது யாசின் ஃபைசி ஹசரத் அவர்களை அன்போடு வரவேற்புரை நிகழ்த்த அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் விருதுநகர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஷரியத் மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பெடுத்து பேருரை நிகழ்த்தி சிறப்பித்து தர வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஆஷிகே ரசூல் அல்லாமா O M Abdul Kadir Baqavi ஹசரத் கிப்லா அவர்களை ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் கிராத் ஓதி சிறப்பித்த விருதுநகர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர், இந்த மாநாட்டிற்கு முதுகெலும்பாய் இருந்து கடந்த பத்து தினங்களாக பல்வேறு வகையான தன்னுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு சிறப்பான இந்த மாநாட்டிற்கு முழுமையான முறையில் ஒத்துழைப்பு செய்து பல பணிகளை செய்த விருதுநகர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் பத்ருத்தீன் ஹசனி ஹசரத் அவர்களையும், இந்த நிகழ்வில் கிராத் ஓதி சிறப்பித்த விருதுநகர் மதினா ஜும்மா பள்ளிவாசலுடைய இமாம் அன்பு சகோதரர் அப்துல் ரஹ்மான் யூசுஃபி ஹசரத் அவர்கள், உள்ளூரினுடைய இமாம்கள், இந்த இரு இமாம்கள் இந்த மாநாட்டினுடைய பல பணிகளை செய்து முடித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாநாட்டினுடைய முன்னிலை வகித்து சிறப்பித்து தருவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய, வருகை தர இருக்கக்கூடிய விருதுநகர் பெரிய பள்ளிவாசலினுடைய தலைவர் ஹாஜி ஏ சையத் இப்ராஹிம் அவர்கள், விருதுநகர் உபயோகிப்பாளர் உரிமை கமிட்டியின் தலைவர் ஜனாப் எம் முகமது யஹியா அவர்கள், விருதுநகர் கல்பள்ளி வாசலினுடைய தலைவர் V M T S Raja Shamsuddin அவர்கள், விருதுநகர் ஹாஜி சிக்கந்தர் ஹவ்வா பிவி நடுநிலை பள்ளியினுடைய தாளாளர் ஆலி ஜனாப் கி முத்து முகமது அவர்கள், விருதுநகர் சின்ன பள்ளிவாசலினுடைய தலைவர் எம் நூருல் அமீன் அவர்கள், விருதுநகர் மதினா பள்ளிவாசலுடைய தலைவர் ஹாஜி ஏ சிக்கந்தர் பாஷா அவர்கள், விருதுநகர் மஸ்ஜிதே ரஹமத் ஜுமா பள்ளியினுடைய தலைவர் ஹாஜி எம் ஹபீப் முகமது அவர்கள், விருதுநகர் ரோஜா நகர் ஜுமா பள்ளியினுடைய தலைவர் ஜனாப் எம் தாஜுதீன் அவர்கள், விருதுநகரினுடைய இறை இல்லங்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இறை இல்ல நிர்வாகிகள் எல்லாம் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் அவர்களை வரவேற்பதில் ஜமாஅத்துல் உலமா பெருமிதம் கொள்கிறது. சிறப்பு விருந்தினர்களாக இந்த நிகழ்விற்கு வருகை தந்து வருகை தர இருக்கக்கூடிய விருதுநகர் செவன் ஸ்டார் குரூப்ஸினுடைய உரிமையாளர் ஜனாப் எம் அஷ்ரப் அலி அவர்களையும், விருதுநகர் ராயல் ஆப்டிகல்ஸினுடைய உரிமையாளர் ஹாஜி எம் சையது முகமது அவர்களையும், சிவகாசி அல்மாஸ் அரபியன் கட்டினுடைய உரிமையாளர் அல்ஹாஜி ஏ முகமது அய்யூப் அவர்களையும், விருதுநகர் குளோபல் பாலிபேக்ஸினுடைய உரிமையாளர் ஹாஜி ஏ தாவூது சுலைமான் அவர்களையும், விருதுநகர் ராயல் பிளாஸ்டிக் கம்பெனியுடைய உரிமையாளர் ஜனாப் எஸ் கலீல் ரஹ்மான் கனி அவர்களையும், விருதுநகர் அசன் மட்டன் ஷால் எம் சிக்கந்தர் இப்ராஹிம் அவர்களையும் ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக இன்முகத்தோடு நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி சிறப்போடு இந்த நிகழ்ச்சியினுடைய பல்வேறு பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட எங்களது மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க செயலாளர் மௌலானா மௌலவி ஏ எம் அப்துல் கரீம் பாக்கவி ஹசரத் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்வினுடைய ஆரம்பத்தில் துவக்க உரை நிகழ்த்திய விருதுநகர் மாவட்ட அரசு காசி கல்பள்ளிவாசலுடைய இமாம் மௌலானா மௌலவி எஸ் எஸ் பி ஷா நவாஸ் கான் மஹதரி ஹசரத் அவர்களையும் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் தன்னுடைய உடல் சூழ்நிலையும் கவனத்தில் கொள்ளாமல் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இந்த திடலிலே வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் கே ஹசனுத்தீன் ஃபைசி ஹசரத் அவர்களையும் இந்த சபையின் சார்பாக வரவேற்றுக் கொள்கின்றோம். அல்லாமா ஓஎம் ஹசரத் கிபிலா அவர்களினுடைய திருக்குர்ஆன் தேன் துளிகளினுடைய முதல் பிரதியை வெளியிட இருக்கக்கூடிய இந்த மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய பணிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் மௌலானா அல்ஹாஜ் பி நசீர் அகமது ஃபைசி ஹசரத் அவர்களையும் அந்த ஓஎம் ஹசரத் கிபிலா அவர்களினுடைய அந்த புத்தகத்தை முதல் பிரதியை பெற இருக்கக்கூடிய சிவகாசி ஷாஃபி மதுக பெரிய பள்ளிவாசல் ஜமாத்தினுடைய முன்னாள் பொருளாளர் அல்ஹாஜ் ஏ எஸ் எம் முகமது சுல்தான் அவர்களையும் வரவேற்பதிலே ஜமாத்துல் உலமா பெருமிதம் கொள்கின்றது. இந்த உரை இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் சற்று நேரத்திலே மேடைக்கு வர இருக்கக்கூடிய தென்னகத்தினுடைய பேரொளி கன்சுல் உலூம் அல்லாமா யூசுப் அன்சாரி ஹசரத் கிபிலா அவர்களினுடைய அன்பு மகனார் எங்களுடைய ஆசிரிய பெருந்தகை ஃபைசுல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் தென்காசி மாவட்ட அரசு காசி தென்காசி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ ஒய் முஹியுத்தீன் ஃபைசி ஃபாசில் ரஷாதி ஹசரத் கிபிலா அவர்களையும் இந்த உரை இந்த இந்த மாநாட்டிலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மேடைக்கு வர இருக்கக்கூடிய கடையநல்லூர் அஸ்லமியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் அன்பு சகோதரர் மௌலானா அல் ஹாஃபில் எம் ஏ ஷௌகத் அலி உஸ்மானி ஹசரத் அவர்களையும் ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக வரவேற்றுக் கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றோம்.
இந்த நிகழ்விலே வாழ்த்துரை வழங்குவதற்காகவும் மாநாட்டை பல்வேறு வகையிலே ஒருங்கிணைத்து இந்த மாநாட்டை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு முழு ஒத்துழைப்பு செய்த மூன்று வட்டாரங்களினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள் இவர்களெல்லாம் பல்வேறு அந்தந்த ஊர்களிலே இந்த பணிகளை செய்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு செய்த மூன்று வட்டாரத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக பெருமக்களையும், மாவட்டத்தினுடைய இந்த மாநாட்டிலே திரளாக வருகை தந்து கலந்திருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா சபையினுடைய அத்துணை உலமா பெருமக்களையும், இந்த மாநாட்டினுடைய வரவேற்பு குழுவில் உள்ள விருதுநகரினுடைய அனைத்து பள்ளிவாசலினுடைய இமாம் பெருமக்களையும் வரவேற்றுக் கொள்வதோடு, எங்களுடைய அழைப்பை ஏற்று பல்வேறு ஊர்களிலிருந்து, மாவட்டத்திலிருந்து, முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய எந்த ஊரிலிருந்தும் யாரும் வரவில்லை, ஒரு ஊரிலிருந்து ஒருவர் கூட வரவில்லை என்ற நிலையை ஏற்படுத்தி எல்லா ஊர்களிலிருந்தும் இந்த மாநாட்டிற்கு மிக திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை நபர்களையும், அதேபோல் பள்ளிவாசலினுடைய நிர்வாக பெருமக்களையும், பள்ளிவாசலை நிர்வாகக்கூடிய தலைவர் பெருமக்கள், செயலாளர்கள் மற்றும் நிர்வாக பெருமக்களையும் வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாநாட்டு எந்த நோக்கத்திற்காக வேண்டி கூட்டப்பட்டிருக்கிறதோ அதை பரிபூரணமான முறையில் அங்கீகரித்து அதை மக்கள் பயன்பெறக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிக்கவன் அருள் மிக்கவன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். பெரிய சாதனைகளை நிகழ்த்திய பல மனிதர்கள், வியத்தகு சாதனைகளை தந்த விஞ்ஞானிகள், மாற்றத்தை உருவாக்கிய தத்துவவாதிகள், முன்னேற்றம் தந்த ஆன்மீகவாதிகள், அறிவில் சிறந்த அறிவிஞானிகள், மக்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறையில் வல்லுநர்கள் என்ற நீண்ட பட்டியலையும் பண்பாட்டையும் கொண்டதுதான் வரலாறு. இப்படிப்பட்ட சாதனைகளை புரிந்தவர்களின் வரலாற்று பக்கம் ஒரு முறை திரும்பி பார்த்தால் நமக்கு ஒரு உண்மை மைப்படும். ஆன்மீக உச்சத்தில் இருப்பவர் ஒழுக்க வாழ்வில் அதல பாதாளத்தில் விழுந்து கிடப்பார். ஆட்சி செய்யும் அரசியல்வாதிகள் ஆன்மீகத்தில் ஆரம்பத்தை கூட கடந்திருக்க மாட்டார். கல்வியில் இருக்கும் மேதைகள் இல்லற வாழ்வில் சிறந்திருக்க மாட்டார். இப்படி இவர்களது வாழ்வில் சில இல்லைகளும் சில ஆமாம்களும் நிறைந்திருக்கின்றது. ஆனால் இது போன்று அல்லாமல் எல்லா துறைகளிலும் நின்று கடந்து சாதித்து வாழ்ந்தவர்கள் தான் இந்த தரணியில் தனித்துவமிக்க தாவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. மாமேதை Karl Marx Muhammad is the most successful man in the world என்று புகழாரம் சூட்டியுள்ளார். அவர்கள் தொட்ட அனைத்து துறைகளும் துலங்கியது, பேசிய அனைத்து வார்த்தைகளும் வரலாறானது. அவர்களது வாழ்வில் வழிகாட்டலானது. இருந்த பொழுதும் இல்லாத பொழுதும் இந்த உம்மத்தின் இதய துடிப்பாய் இருந்து இயக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு வீட்டின் ரேஷன் கார்டுகளிலும் பெயர் சேர்க்கப்படாத குடும்ப தலைவர், தொட முடியாத தூரத்தில் இருக்கக்கூடிய தாவா நபியின் தனி சிறப்பை இந்த உலகம் உள்ளவரை பேசினாலும் முடிவுரை எழுத முடியாத முழுமை பெற்ற மாமனிதர் எங்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களின் தனி சிறப்பை இந்த மனித நாவுகளில் புகழ்வதை விட படைத்த ரப்பிடம் கேட்போம். வஇதாகதல்லாஹு மீசாகன் நபியீன லமா ஆத்தைத்துக்கும் என்ற ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான் நபிமார்களிடம், நான் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தந்தேன், பிறகு உங்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்தி வைப்பதற்கு ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் நீங்கள் அனைத்து நபிமார்களும் நமது நபியை நம்பிக்கை கொண்டு அவருக்கு உதவிட வேண்டும் என்று சொன்னபோது நபிமார்கள் எல்லாம் உறுதி எடுத்துக்கொண்டார் என்று குரானில் அல்லாஹ் சொல்கின்றான். இன்று உலகில் ஒரு மனிதன் பிறந்து அவன் சாதித்து அந்த சாதனைகளை பதிவு செய்யப்பட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் தனித்துவமாக மாறுகின்றான். ஆனால் பிறக்கும் முன்பே தனிப்பெரும் சிறப்போடு பிறந்தவர்கள் எங்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்தான். இதை இப்படி சொல்லலாமா? உலகத்தில் பிறக்கும் எல்லோரும் ஹீரோக்களே, பிறகு ஹீரோவாக உருவாகலாம். ஆனால் பிறக்கும் முன்பே தனிப்பெரும் சிறப்போடு ஹீரோவாக பிறந்தவர்கள் எங்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் உலக பிரசித்தி பெற்றது ஹண்ட்ரட் உலகின் போக்கை மாற்றி அமைந்த ஆளுமை நிறைந்த நூறு பேர் என்ற இடத்தில் முதல் இடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அவர்களுக்கு கொடுத்த அதன் காரணத்தையும் அந்த நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். அந்த ஒற்றை மனிதரால் தான் அந்த ஒற்றை மனிதரால் தான் கடந்த கால வரலாறு மாறியது, எதிர்கால வரலாறு மாறியது என்றார். தன்னிகர் இல்லாத தனித்துவமிக்க தாவா நபியும் சரி, அவர்களின் சொல்லும் சரி, எக்காலமும் மங்காது. ஏன் இனி எத்தனை எத்தனை நூற்றாண்டு கழித்தாலும் அவர்களின் செல்வாக்கு குறையாது. அவர்களின் சொல்வாக்கு என்று செல்வாக்கு பெற்றது. ஆ, எங்கள் நபியின் பாதம் சுவனத்தில் அடியெடுத்து வைக்காதவரை எந்த முஸ்லிமும், எந்த வலியும், எந்த சித்திக்கும், எந்த முத்தக்கியும், ஏ எந்த நபியும் சுவனம் செல்ல முடியாது என்பது இறைவன் விதித்த விதி. எனவே இது வரலாற்றில் மட்டுமல்ல, வரலாறுக்கு முன்னும் சரி, வரலாறுக்கு பின்னும் சரி, வாழ்வாங்கு வாழ்வது எங்கள் வள்ளல் நபி மட்டுமே. அவர்களின் தனி சிறப்பை இந்த உலகத்தில் யாராலும் தொட்டுவிட முடியாது. ஆக அன்பிற்குரியவர்களே, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக காரைந்தலை சேர்ந்த.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத், கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். ஸதகல்லாஹுல் அலீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமு. விருதுநகர் மாவட்டம் ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தும் ஷரீஅத் மாநாட்டில் மூத்த உலமாக்களும் சங்கமிக்க பெரியோர்களும் நிறைந்திருக்கும் இச்சபையில் இச்சிறியோனுக்கும் வாய்ப்பளித்த சங்கமிக்க உலமாக்களுக்கு நன்றி கூறி என உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் மனித குலத்திற்கு கொடுத்த மாபெரும் அருள்கொடை கல்வி. மனித குலத்திற்கு கிடைத்த முதல் முதலாக கிடைத்த அருள்கொடையும் கல்விதான். அல்லம ஆதம் அல் அஸ்மாஹ குல்லஹா. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து முதல் முதலாக கல்வியை கற்றுக் கொடுத்த குர்ஆன் கூறுகிறது. கல்வியின் மூலம்தான் மனித சமுதாயம் உயர்நிலையை அடைய முடியும். இக்காலத்தில் உலகில் கல்வியை மேம்படுத்த பல முயற்சிகள் செய்யப்படுகின்றன. மாணவர்கள் படிப்பை பாதியில் நிறுத்தாமல் இருப்பதற்கு அரசாங்கம் பல ச- பல சலுகைகளை வழங்கி வருகிறது. ஒருவனின் ஏழ்மை கல்விக்கு தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக அரசாங்கம் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் கல்வி உதவித்தொகை வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருகிறது. இப்படி உலகம் முழுவதும் கல்வியை மேம்படுத்த பல முயற்சிகள் செய்தாலும் அந்த கல்வியின் மூலம் மாணவர்கள் அடைந்த பலன் என் என்று கேட்டால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைய கல்வி நிறுவனங்கள் நூறு சதவீதம் தேர்ச்சியில் பெருமைப்படுவதில் மாநில மாவட்டம் அளவில் முதலிடம் என்று தங்கள் நிறுவனத்தை வளர்ப்பதில் கவனமாக இருக்கிறார்கள். மாணவர்களை ஒழுக்கத்திலும் நல்ல பழக்கவழக்கங்களை கற்றுக்கொள்வதிலும் கவனம் செலுத்தவில்லை. அரபியிலே ஒரு வாக்கியம் உண்டு, மன்லா வதபலஹு வலா இல்மலஹு. ஒழுக்கத்தை கற்பிக்கப்படாத கல்வி பலனை தராது. ஆம், இதை இன்று நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இக்கால மாணவர்கள் ஒழுக்க சீர்கேடு தனக்கு கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியரே கத்தியால் குத்தி கொலை செய்ய வைக்கிறது. மது போதையில் ஆசிரியர் தாராறு செய்வது, இளம் வயதிலே பெருங்குற்றச் செயல்களில் ஈடுபடுவது, பொது இடங்களில் பேமன முன்பட நடந்து கொள்வது, இவை எல்லா உலக கல்வி கூடங்கள் உண்மையில் மாணவர்களுக்கு பலன்தருங்கள் போதிக்கவில்லை என்பதை காட்டுகிறது. உண்மையில் பலன்தரும் கல்வி என்பது குர்ஆன் கல்விதான். நம்முடைய முன்னோர்கள் தங்கள் வாரிசுகளுக்கு தீன், குர்ஆன், வாழ்வியல் நெறி இவற்றை கற்பிக்க மக்தப் மதரசாவை உருவாக்கினார்கள். சிறு வயதில் மக்தப் மதரசாவில் கற்கும் கல்வி ஒருவனை காலமெல்லாம் நேர்வழியில் செலுத்தும். தீனுடைய கல்விக்காக நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகங்கள் ஏராளம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸை கற்பதற்காக பல நாட்கள் பாலைவனத்தில் பயணம் செய்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கல்வியை கற்பதற்காக சென்ற பயணம் சிரமமான பயணம் என்று குர்ஆன் கூறுகிறது. நம்முடைய முன்னோர்கள் சிரமப்பட்ட கற்ற கல்வி அல்லாஹ் நமக்கு லேசாக்கி தந்துள்ளான். ஒவ்வொரு பள்ளிவாசல் மதரசாக்கள் ஏற்படுத்தப்பட்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. நமது பகுதியில் ரவுலாத்துல் ஜன்னாத் பாடத்திட்டத்தின் மூலம் குர்ஆன், hadees, ஒழுக்கங்கள் போதிக்கப்படுகிறது. இன்றைய முஸ்லிம்கள் மதரசா கல்வியை விட்டுவிட்டு பிற கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தால் நாம் இளைஞர்கள் மார்க்கம் தெரியாததால் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாகி சீரழிந்து வருகிறார்கள். பல முஸ்லிம் மாணவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இவ்வுலகிலும் மறு உலகிலும் நம்மை சிறந்தவர்களாக்குவதும் தீனுடைய கல்விதான். உங்களில் சிறந்தவர் கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பதே என்ற நபிமொழியேற்ப தீன் கல்வியை கற்போம், சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.